இதுவரைக்கும் அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலா இருக்கக்கூடாது என்று கூறிக்கொண்டிருந்த கே.பி. முனுசாமி தற்பொழுது அதிமுகவில் இவர்களது தேவை நிச்சயம் கண்டிப்பாக தொண்டர்களை ஒருங்கிணைந்து வேலை செய்வதற்கு உத்வேகத்தை கொடுக்கும் என்று அப்படியே அந்தர்பல்டி அடித்திருக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் கூறிய வார்த்தைக்கு பிறகு கே.பி. முனுசாமி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். மூன்றாவது முறையாக இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மக்களவை தோல்வி குறித்து விவாதங்கள் நடைபெற்றது. இதில் அதிமுகவின் தொண்டர்கள் 3 அணியாகவும் 4 அணியாகவும் பிரிந்து அதிமுகவின் தொண்டர்கள் இருப்பதன் காரணமாகத்தான் நம்மளால் வெற்றியடைய முடியவில்லை. இது 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு படுதோல்வியை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளாக இது மாறக்கூடும் என்ற தகவல்களையும் தற்பொழுது கே.பி. முனுசாமி அவர்களிடம் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொண்டர்களின் மனநிலை வெற்றிகரமாக முன் ஓட்டத்துடன் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் அதிமுகவிற்கு சிறப்பாக வேலை செய்வார்கள், வெற்றியை ஏற்படுத்துவார்கள். தலைமை என்ன வேண்டுமானாலும் முடிவெடுக்கலாம், தொண்டர்கள் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அதற்கான பயனை அடைய முடியும், வெற்றியை தலைமை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் உங்களது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தொண்டர்களை நீங்கள் அவமானப்படுத்தினால் அது நிச்சயமாக தோல்விக்குத்தான் வழிவகுக்கும். கடந்த 10 தேர்தல்களை நாம் மனதார பார்க்கும் பொழுது நிச்சயமாக தோல்வி, தோல்வி, தோல்வி. 2021 சட்டமன்ற தேர்தலை விட அடுத்தடுத்து நடைபெற்ற தேர்தல்களில்தான் பல தோல்விகளை நாம் கண்டுள்ளோம். அதுவும் வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய தோல்வியையும் நாம் திமுகவிடம் சந்தித்துள்ளோம். 2026 சட்டமன்ற தேர்தலிலும் இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தொண்டர்கள் ஒருமையாக ஒற்றுமையாக வேலை செய்ய வேண்டும். வேட்பாளர்களையும் தலைவர்களையும் ஆதரித்து பிரச்சாரத்திற்கு பெரும் படைகளுடன் செல்ல வேண்டும் என்றால் தலைமையில் ஒருங்கிணைந்த சிறப்பாக ஒற்றுமையுடன் தலைமை இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கே.பி. முனுசாமி அவர்களிடம் தெரிவித்ததற்கு பிறகுதான் தற்பொழுது கே.பி. முனுசாமி அவர்கள் அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலா இவர்களது தேவை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். நீங்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் மாவட்ட செயலாளர்கள் எடுக்கக்கூடிய முடிவிற்கு நாங்கள் கட்டுப்பட்டு அவர்களை சந்திப்போம். அவர்களிடம் சந்தித்து அதற்கு பிறகான முடிவை நாங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவோம் என்று கே.பி. முனுசாமி அவர்கள் அந்தர்பல்டி அடித்திருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.